இப்போது நாய்கள்லாம் பாருங்கள் குரைச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஆடு மாடுலாம் பாருங்கள் எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்காது. ஒரு மாடு எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்காது. ஆனால் நாய் பாருங்கள் எப்போ பார்த்தாலும் குரைச்சிக்கிட்டே இருக்குது. நாய் சண்டை போட்டாலும் சத்தம் போட்டு தான் சண்டை போடுது, குரைச்சிக்கிட்டே சண்டை போடுது. எங்கேயாவது மாடு சண்டை போட்டுச்சுன்னா கத்திக்கிட்டே சண்டை போடுதா? மா மான்னு கத்திக்கிட்டே சண்டை போடுதா? கிடையாது. ஆனால் இந்த நாய் பாருங்கள் குரைச்சிக்கிட்டே சண்டை போடும். இது சண்டை போட்டாலும் சரி அடிக்கடி குலைச்சிக்கிட்டே இருக்கும். நாய் வந்து அடிக்கடி குரைக்கும், சண்டை போட்டாலும் குரைக்கும், ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு டிஸ்டர்பன்ஸ், மிகப்பெரிய தொல்லை இது. ஒரு படிக்கிற இப்போ இப்போ புத்தகம்லாம் படிக்க முடியாது. நம்ம வந்து ஒரு மன ஒருமைப்பாட்டோட ஒரு புத்தகத்தை படிக்கணும்னா வீட்டில் வீட்டு பக்கத்துலலாம் தெருநாய்களாக இருந்துச்சுன்னா அது போடுற சத்தத்தில் நம்முடைய கவனம் வந்து மன ஒருமைப்பாடு நமக்கு அமையவே அமையாது. கவனம் சிதறி தான் போகும். ஒரு ஆடு வந்து எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்காது, குறைச்சிக்கிட்டே கொ நாய் குரைக்கிற மாதிரி ஒரு ஆடு கத்திக்கிட்டே இருக்காது. ஒரு மாடு வந்து எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காது. அப்போ ஆடு மாடு கூட நமக்கு ஏதோ உரம் தருது, ஏதோ ஒரு பலன் இருக்குது. ஆனால் அந்த தெருநாய்களால் ஒரு நன்மையும் கிடையாது. ஆனால் இதனால் தொல்லை தான் அதிகம். தெருநாய்களால் நமக்கு என்ன நன்மை? அந்த நாயோட கழிவு எடுத்து உரமாக எடுத்து நம்ம வயல்வெளிக்கு பயன்படுத்துகிறோமா? கிடையாது. ஒரு மாட்டு சாணத்தை எடுத்து நம்ம வந்து உரமாக பயன்படுத்துகிறோம். அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அதுக்கு பால் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் அந்த நாய்களால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் தொல்லை தான் அதிகம். மாடு குறுக்க வந்து ஆக்சிடெண்ட் ஆனது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் நாய் குறுக்க வந்து ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்து இறந்தவங்க நிறைய பேர், படுகாயம் அடைஞ்சவங்க நிறைய பேர். அது அது நாய்களால் வெறும் தொல்லை தான் அதிகம். வீட்டில் வளர்த்தாலும் சரி, நீ தெருவில் விட்டாலும் சரி, அது குறைக்கிற குறைப்பில் பக்கத்து வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே தொல்லை. அந்த அது ஒரு தொல்லையா? அப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து சண்டை போட்டாலும் தொல்லை. நாய்கள் எல்லாம் ஒன்றா கூடி சண்டை போட்டாலும் கத்திக்கிட்டே சண்டை போடுது. ஆனால் மாடு என்றைக்கும் அப்படி சண்டை போடாது. மாடு என்றைக்காவது கும்பலாக சண்டை போட்டிருக்க பார்த்துருக்கீங்களா? ஏதோ ஒரு ரெண்டு மாடு ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கும். ஆனால் எப்போவுமே கத்திக்கிட்டு சண்டை போடாது. அது சண்டை போடுறதே அபூர்வம், நம்ம பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த நாய்களால் மிகப்பெரிய தொல்லை. நாய்களுக்கு கேடு எது தெரியுமா? அதோட வாய் தான். அதனால் நான் எதிர்காலத்தில் இந்த நாய்களுக்கெல்லாம் வந்து அமைதியை விரும்புகிற நாம் மனிதர்களாக நாம் இருக்கும்போது இந்த மாதிரி நாய்களெல்லாம் வந்து வளர்க்க மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அமைதியை அமைதியை விரும்பலை, நாமளே மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கும்போது தான் இந்த நாய்களை ஏன் வளர்க்குறாங்கன்னா, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும், மற்றவங்க யாரும் நிம்மதியாக இருந்துடக்கூடாது, அமைதியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு தான், அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு நோக்கத்தோடு தான் மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது அப்போ தான் நமக்கு இந்த நாய்களோட நாய்களோட தொல்லைங்கிறது நமக்கு வந்து பெருசாகவே தெரியல. அதனால் நாய்கள் வந்து மிகப்பெரிய தொல்லை. இது ஒலி மாசு, அதனால் நிறைய தொல்லை. நடுராத்திரியில் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் சத்தம் போடுது, தூக்கம் கலைஞ்சிருது, திரும்பவும் தூக்கம் வருமா வரும் வரணும்னு சொல்ல முடியாது. அதனால் வீட்லேயும் சரி தெருவுலேயும் சரி நாய்கள் இல்லைன்னா ரொம்ப நல்லது. நாய்கள் இல்லாத நாடுகளும் இருக்குது. அமைதியை இப்போ பொது அதாவது மக்கள் வசிப்பிடங்களில் அமைதியை நம்ம நிலைநாட்டணும்.
அப்படி பார்க்கும்போது அமைதிக்கு எதிரானது தான் இந்த நாய்கள். ஒரு காலத்தில் வந்து காடுகளில் நாம் வசிச்சிருக்கும்போது நம்ம பிற உயிர் விலங்கு மிருகங்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக்கொள்ள நாய்கள் மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறது. இன்றைக்கி மிருகங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை, மிருகங்களை பற்றின அச்சுறுத்தல் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்போ நாய்களோட உதவி நமக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு காடுகளில் வாழும்போது ஏதாவது சிங்கம், புலி, சிறுத்தைகள் வந்துருச்சுன்னா இந்த நாய்கள் என்ன பண்ணும்? குரைச்சி எல்லாத்தையும் எழுப்பும். ஒரு குடியிருப்பு பகுதிக்குள்ளே சிறுத்தை வந்துச்சுன்னா நாய் பார்த்துச்சுன்னா என்ன பண்ணும்? அது குரைக்கும். எல்லா நாயும் ஒன்று கூடி குரைக்குமா? அப்போ எல்லாருமே எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சு உஷாராயிடுவாங்க. அதுதான் அந்த வகையில் நாய்கள் வந்து மி கடந்த காலங்களில் மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்குது. ஆனால் எதிர்காலத்தில் வந்து நாய்களோட உதவி மனிதர்களுக்கு தேவைப்படாது என்று தான் சொல்வேன். நாய்களுக்கு மனித நாய்கள் வந்து மனிதர்கள் வந்து மனிதர்களுக்கு மிகப்பெரிய தொல்லையாகத்தான் அது இருக்கும். எதிர்காலத்தில் மனிதர்கள் மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, மீன் சாப்பிட மாட்டாங்க, முட்டை சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அப்படிங்கும்போது நாய்களை வச்சு வேட்டையாடுவது கூட பயன்படுத்த வழி இல்லை. நாய்களால் நமக்கு எந்த பலனும் கிடையாது. மேலும் நம்ம அதுக்கு உணவு கூட கொடுக்க முடியாது. ஏன்னா நாமளே வந்து மாமிசம் சாப்பிட மாட்டோம். அப்படி இருக்கும்போது நாய்களுக்கு நாம் எப்படி மாமிசம் கொடுக்க முடியும்? அது ஒரு மாமிச உண்ணி. நாம் சோறு சோறு கூட சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது அரிசியும் நோய்களை தரக்கூடியது. எதிர்காலத்தில் மனிதர்கள் உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு வாழ போகிறாங்க. அப்படி இருக்கும்போது சோறு சோறு கூட ம நாய்களுக்கு போட முடியாது. அப்போ எதிர்காலத்தில் மனிதர்களிடமிருந்து நாய்களுக்கு எந்த உணவும் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நாய் நாய்களுக்காக மனிதர்கள் எதையுமே செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது. ஏன்னா மனிதர்களே மாமிசம் சாப்பிடாதப்ப நாய்களுக்கு மட்டும் மாமிசத்தை எப்படி கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. அதனால் எதிர்காலத்தில் நாய்களோட தொல்லை மனித வாழ்க்கையில் இல்லை என்று நாம் உறுதியாக நம்ப வேண்டும்.